நசுக்குனா அந்த வைலட் கலராகவும் அந்த கொட்டை வந்து வெள்ளை கலராகவும் இருக்கிற மாதிரி சுவாமிக்கு வந்து அப்படியே நாவப்பழ கலரில் பாருங்கள், அப்படியே உருவ ஒரு திருமணி வந்து திருநாமம் சொல்கிறதுக்கு வந்து நாங்கள் இது பண்ணோம் சுவாமிக்கு வந்து.
ம்.
அப்போ வந்து நாங்கள் வந்து திருநாமம் வந்து மாற்றுரை வரதீஸ்வரர், அருள்மிகு பாலாம்பிகை உடனாகிய மாற்றுரை வரதீஸ்வரர் அப்படின்னு திருநாம சுவாமிக்கு சூட்டலான்னு இது பண்ணோம். ஆனால் அடியார் முன்னிலையில் வந்து அது இது பண்ணும்போது சுவாமிக்கு வந்து அருள்மிகு பாலாம்பிகை உடனாகிய நாவல்வனநாதர் அப்படின்னு திருநாமம் சுவாமிக்கு வந்தது. நாவல்வன திருநாமம் நம்ம இது எதிர்பார்க்காத பேராகுதே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முதல்ல ஆச்சரியப்பட்டோம். அதுக்கப்புறம் சாமியை பிரதிஷ்டை பண்ணும்போது அடியாருங்க சொன்னாங்க, இங்கே பாருங்கள், சுவாமிக்கு வந்து நம்ம நாவப்பழம் நசுக்குனா அந்த வைலட் கலராகவும் அந்த கொட்டை வந்து வெள்ளை கலராகவும் இருக்கிற மாதிரி சுவாமிக்கு வந்து அப்படியே நாவப்பழ கலரில் பாருங்கள், அப்படியே உருவ மாதிரி உருவ அமைப்பு மாதிரி தெரியுது பாருங்கள்.
ம். உருவம். ம்.
அதுக்கப்புறம் வந்து சுவாமி வந்து சாமிக்கு என்ன சிறப்பு பார்த்தீங்கன்னா, இந்த சுவாமிக்கு வந்து இந்த பெருநகர் ஊருக்கு எல்லைக்கு உட்பட்டவர், பெருநகர் ஊர் எல்லைக்கு உட்பட்டவர் வந்து இவர் அஞ்சாவது லிங்கமாக வராரு. முதல்ல பெருநகர் ஆற்றங்கரையில் மாங்கானீஸ்வரர்னு ஒரு பெருமான் இருக்கார். ரெண்டாவது பிரம்மபுரீஸ்வரர், அப்புறம் பக்கத்தில் சேத்துப்பட்டு ஏகாம்பரேஸ்வரர், நாலாவது மானாந்தி கூட்டுரோட்டில் பாலபுரீஸ்வரர். இவர் வந்து அஞ்சாவது லிங்கம் லிங்கமாக வராரு. அருள்மிகு நாவல்வனநாதன் வராரு. அஞ்சில் என்ன சிறப்பு பார்த்தீங்கன்னா பஞ்சாட்சர மந்திரம் அஞ்சில் வரும். பஞ்சு அஞ்சு வந்து பஞ்சபூத தலத்தையும் குறிக்கும். சாமியை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி சாமி எங்களுக்கு உணர்த்துனது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபூத தலத்துக்கு போயிட்டு நீ மண்ணு கொண்டுன்னு வா அப்படின்னாரு. சுவா சொன்ன மாதிரி அடியாருங்கள்லாம் சேர்ந்து பஞ்சபூத தலத்துக்கு போயிட்டு ஒவ்வொரு தலத்துக்கும் முதல்ல அண்ணாமலைக்கு போயிட்டு அண்ணாமலையில் வில்வ மரத்துக்கு அடியில் மண் எடுத்துன்னு வந்தோம். ரெண்டாவது காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் மண் எடுத்தோம். மூணாவது கா காளஹஸ்தி போனோம். கண்ணப்ப நாயனார் குரு பூஜைக்கு போனோம். மலை மேலேருந்து மண் எடுத்துன்னு வந்தோம். அதுக்கப்புறம் நாலாவது வந்து சிதம்பரத்தில் மண் எடுத்தோம். அஞ்சாவதாக திருவனைக்காவல் நீர் ஸ்தலம், பஞ்சபூத தலத்தில் நீர் ஸ்தலமாக விளங்கக்கூடிய அங்கேருந்து மண் எடுத்துன்னு வந்தோம்.
நீர் ஸ்தலம்.
இந்த பஞ்சபூத தலத்து மண் மேலே தான் சுவாமி வந்து பிரதிஷ்டை பண்ணோம். அது மேலே எந்திர தகடு சில நகை இதெல்லாம் வச்சு அது மேலே வச்சு சாமியை பிரதிஷ்டை பண்ணோம். அது அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சுது. இங்கே பெருநகரில் இருக்கிற அடியாரெல்லாம் வந்து இது பண்ணும்போது இவர் வந்து பஞ்சபூத தலத்தையும் ஒரே தனக்குள்ளே அடுக்கி வச்சுன்னு இப்போ நம்ம அண்ணாமலைக்கு போகிறோம், காஞ்சிபுரம் போகிறோம், பஞ்சபூத தலம்.
ம்.
ஆனால் இவருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதமாக இவருக்குள்ளே அடக்கம் அடக்கமாக வச்சுருக்காரு.
ஆமா.
அதேமாரி சாமி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சிவாலயம் பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்கு தான் இருக்கும்.
ம் ம்.
சாமி வந்து வடகிழக்கு பார்க்குறாரு. இது எங்கேயுமே இல்லாத தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப கம்மி வடகிழக்கு சாமி பார்க்குற பார்வை.
ம் ம்.
இங்கே வந்து இங்கே திசையே டோட்டலாக மாறுது. இங்கே கிழக்கு இங்கேருந்து ஒரு இந்த மானாந்தி கூட்டூர்லேயே சிவாலயம் பார்த்தீங்கன்னா கிழக்கு இப்படி காட்டும். இங்கே நீங்கள் செல்லுலேயே பார்த்தீங்கன்னாலும் இந்த ஆறு மாதம் அப்படி இருக்கும், எப்படி பார்த்தாலும் கிழக்கு இங்கே மட்டும் டோட்டலாக திசையே மாறுது வடகிழக்கா.
ம்.
அது வந்து பிரதிஷ்டை பண்ணும்போது அடியாருங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, டோட்டலாக இந்த இடத்துல திசையே மாறுதுங்க ஐயா அப்படின்னு. இங்கே வந்து வருஷம் ஃபுல்லாகவே எப்பயுமே இந்த இடத்துல சாமி இருக்கிற இடம் இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா மார்கழி தான் இல்லை, எப்பவுமே இங்கே பனி சீசன் வந்து பனி பெஞ்சிட்டே இருக்கும். இங்கேருந்து நீங்கள் அங்கே அவ்வளோ தூரம் போனால் கூட பனி இருக்காது. ஆனால் இங்கே எப்பயுமே பனி பெஞ்சிட்டே இருக்கும் இந்த இடத்துல.
ம் ம்.
நாங்கள் எவ்வளோ காட்டுக்கெல்லாம் போயிருக்கோம், அடியாருங்களும் எல்லாம் போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து மண்டல பூஜை பண்ணும்போது அடியாருங்கெல்லாம் வந்து மானாந்தியில் தங்க தங்கு தங்கத்துக்கு வந்து மண்டபம்லாம் புக் பண்ணி ஏற்பாடு பண்ணியும் எங்களுக்கு மண்டபம்லாம் வேணாங்க ஐயா, சாமி இருக்கிற இடம் வந்து கைலாயம் மாதிரி இருக்குது, நாங்கள் அங்கேவே தங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கே தான் தங்கினாங்க. அதனால் இந்த பஞ்சபூத இதுவும் வந்து சாமியை தனக்குள்ளே வச்சுக்கிறதுனால இங்கே வந்து ஏதாவது ஒரு விண்ணப்பம், ஏதாவது ஒரு குறை, எதை குறை நேரம் இருந்தால் சாமிக்கிட்ட விண்ணப்பம் வச்சா நூற்றி எட்டு நாளில் சுவாமி நிறைவேற்றி கொடுத்துருவார்.
ம்.
இந்த ஆலயத்தினுடைய சாமியுடைய சிறப்புங்கம்மா அது. சிவாய நம. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணோரானாய் போற்றி, அண்ணாமலையினும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவனே போற்றி, தென்னாட்டவர் போற்றி.
அருள்மிகு பாலாம்பிகை உடனாகிய நாவல் வனநாத பெருமான் பொன்னாமலரடிகள் போற்றி போற்றி. சுவாமிக்கு வந்து தண்ணி வசதி கிடையாதுங்கம்மா ஐயா.
ம்.
சுவாமிக்கு வந்து தண்ணி வசதி கிடையாதுங்க ஐயா. தண்ணிக்கு வந்து இங்கேருந்து கொஞ்சம் தூரம் பம்பு செட்டில் போய் தண்ணி எடுத்துன்னு வர மாதிரி சூழ்நிலையாக இருக்குது. அந்த பம்பு செட்டு ஆலயத்துக்கு உட்பட்ட இடம் கிடையாது, அது பொதுவில் இருக்குது.
ம் ம்.
அது அங்கே வந்து மோட்ரு போட்டு தொட்டியில் தண்ணி எடுத்தாலும் சில பேர் வந்து அங்கே மலம் போயிட்டு தொட்டியில் தண்ணி இது பண்ணிடுறாங்க.
ம் ம் ம்.
அங்கேருந்து தண்ணி எடுக்க முடியல, கிணத்துலேயும் படி இல்லை.
எடுக்கிறதுக்கு நம்மளுக்கும் கூச்சமாக இருக்கும். ம் ம்.
அதனால் தண்ணிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமாக இருக்குது. யாருன்னா போர் போட்டு உதவி பண்ணாங்கன்னா
இதுமாரி யாராவது போர் போட்டு உதவி பண்ணாங்கன்னா சுவாமியோடைய பெரும் கருணை வந்து அவங்க அந்த போர் போடுறவங்களுக்கு அவங்க வம்சத்துக்கே சாமி துணை இருப்பாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.
நல்லா இருக்கும். ம் ம்.
இது யார் மூலியமா சாமி செய்ய போகிறாருன்னு தெரியல. இது வந்து தள்ளி தள்ளி போகுதுன்னா யாரோ ஒருத்தரை சாமி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறாருன்னு நான் நான் என் மனசுக்கு தோணுது. அதை சாமி யாரை காட்டுவான்னு தெரியல. இது சீக்கிரமே யார் மூலியமாவது இந்த சாமிக்கு போர் வசதி ஏற்படுத்தி கொடுக்குமாறு தாய்முடன் கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம, சிவாய நம. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, நாவல்வன நாதருக்கு, நாவல்வன நாதருக்கு.
அரோகரா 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 அரோகரா.
சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் சிவாய ஓம் நம சிவாய. தந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சம்பளத்து நீர், சென்று வாரும் அன்பன் கையிலே திரு ஆலவாயன் திருநீரே, சென்று வாரும் அன்பன் கையிலே திரு ஆலவாயன் திருநீரே. சிவாய். அண்ணாமலையாருக்கு, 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 நாவலநாதருக்கு, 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 பாலாம்பிகை தாய்க்கு, பாலாம்பிகை தாய்க்கு.
அரோகரா. அரோகரா.